ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு வீட்டு மனை தாங்க சேலு கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புன்னை நகர் ஜங்ஷன்ல இருந்து பார்த்தீங்கன்னா வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்னைக்கு சேலு கொண்டு வந்திருக்கோம். புன்னை நகர் ஜங்ஷன் பக்கத்தில் உங்களுக்கு எல்லாமே தெரியும். கார்மல் ஸ்கூலில் இருந்து, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலில் இருந்து, ஹோலி கிராஸ் காலேஜ் எல்லாமே புன்னை நகர் ஜங்ஷனில் இருந்தால் அங்கே இங்கே பிரிஞ்சு பிரிஞ்சு போகிற ஏரியா, ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டான ஏரியா. அங்கே இருந்து நமக்கு வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஏழரை சென்ட்டை நம்ம இன்னைக்கு சேலு கொண்டு வந்திருக்கோம். அந்த சென்ட் நமக்கு ஏழரை சென்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்டேஜ் ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. தாராளம் போதும் நாற்பத்தஞ்சு அடி, நாற்பது அடியே நல்ல ஃப்ரண்டேஜ், இது நாற்பத்தஞ்சு அடி இருக்குது. பார்க்குறீங்க, இந்த இடம் தான் நமக்கு இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்க ஏழரை சென்ட் இடம். பார்க்குறீங்க, உள்ள ஒரு ரெண்டு மரம் மூணு மரம் தென்னை மரங்கள் நிற்கிது. நமக்கு அது தேவைப்படாது. நமக்கு வீடுகளோ அப்பார்ட்மெண்ட்டோ கட்டுறதா இருந்தால் நமக்கு அது தேவைப்படாது. இல்லைன்னா ஒதுங்கி தான் நிற்கிது, ஒரு சைடில் ஒதுக்கி தான் வச்சுருக்காங்க. கொஞ்சம் காடு பிடிச்சி இருக்குது. நம்ம வெளியிலேருந்து வீடியோ எடுத்திருக்கோம், ஷூட் பண்ணியிருக்கோம். மற்றபடி இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ரொம்ப ஹெவி ரேட்டும் கிடையாது. ஏன்னா புன்னை நகர் ஜங்ஷன்லாம் ஒரு சென்ட்டுக்கு ஐம்பது லட்சம் கேட்குறாங்க, நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது லட்சம் கேட்குறாங்க. இதில் இருந்து நல்ல குடியிருப்பான ஏரியாவில் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு இந்த ஏரியாவில் இந்த ஒரு ரேட்டுங்கும்போது நல்ல நியாயமான ரேட்டு தான். பார்க்குறீங்க, பதினாலு அடி பாதை வசதியோட பிரம்மாண்டமான அடுக்குமாடி குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் நம்ம இந்த ஏழரை சென்ட்டு நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க, நல்ல டீசெண்டான ஏரியா. நமக்கு ஒரு கார் பார்க்கிங்லாம் விட்டு நல்ல ஒரு பிரம்மாண்டமான வீடு கட்டணும், நம்ம கட்டிக்கலாம். ஒரு சென்டின் விலை இவங்க கேட்குறது இருபத்தி ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. இதில் இருந்தும் நம்ம குறைச்சி பேசலாங்க, கம்மி பண்ணி பேசி நாங்களே உங்களுக்கு வாங்கி தரோம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த இடம் வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் நமக்கு வந்து சேரும். Thank you friends.